தாலிபான் அமைச்சர் முதன் முதல்ல இந்தியா வராரு. இந்தியா வந்த அவர் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பு தான் தேசிய அளவில் சர்ச்சையாயிருக்கு. அந்த சர்ச்சைக்கு என்ன காரணம், அது குறித்து அரசியல் தலைவர்கள்லாம் என்னென்ன சொன்னாங்க, இது பற்றிலாம் விளக்கமாக சொல்கிறேன். நான் உங்கள் கார்த்திக், TNC தமிழ் செய்தியாளர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் இருந்த இராணுவத்தை வந்து அமெரிக்க அரசு திரும்ப பெற்றது. அமெரிக்க அரசு இராணுவத்தை திரும்ப பெற்றதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானை தாலிபான் கைப்பற்றுறாங்க. தாலிபான் கைப்பற்றினதுக்கப்புறம் தாலிபானோட ஆட்சி அமையுது. தாலிபான் ஆட்சி அமைஞ்சதுக்கப்புறம் பெண்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் மெல்ல மெல்ல பறிக்கப்படுது. என்னென்ன மாதிரி உரிமைகள்னா கல்வி, மருத்துவம், விளையாட்டு, இந்த மாதிரி இடத்துல பெண்களுக்கான பங்களிப்பை முழுசாக தடை செய்கிறாங்க. தாலிபான்களோட இந்த செயலுக்கு பல்வேறு நாடுகளும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இந்தியாவும் கண்டனம் தெரிவிக்கிறது. இதுவரைக்கும் உலக நாடுகள் வந்து தாலிபான் ஆட்சியை ஒரு ஆட்சியாகவே அங்கீகரிக்கலை. இந்தியாவும் தாலிபான் ஆட்சியை அங்கீகரிக்கலை இது வரைக்கும். இந்த நிலையில தான் ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி இந்தியா வர்ற அறிவிப்பு வெளியாகுது. இது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது. ஏன்னா ஆப்கானிஸ்தான் முஸ்தாகி ஐக்கிய நாடுகள் சபையோட பாதுகாப்பு கவுன்சிலின் படி தேடப்படும் பயங்கரவாதியாக இருக்கார். இந்திய அரசு சார்பில் ஐக்கிய நாடுகள் சபையில் சிறப்பு அனுமதி வாங்கி தான் இப்போ எட்டு நாள் பயணமாக முத்தாகி இந்தியா வந்திருக்கார். இந்தியா வந்த முத்தாகியோட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூட உயர்மட்ட அளவிலான சந்திப்பு நடந்துச்சு. இந்த சந்திப்பில் ஜெய்சங்கர் என்ன சொன்னார்னா, ஆப்கானிஸ்தானோட சுதந்திரத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் இந்தியா மதிப்பளிக்கிறது, ரெண்டு நாடுகளோட நட்பு வந்து ஆப்கானிஸ்தானோட வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த கூட்டத்தில் பேசின ஆப்கானிஸ்தான் அமைச்சர் முத்தாகி என்ன சொன்னார்னா, இந்தியாவை வந்து நாங்கள் நல்ல நட்பு நாடாக பார்க்குறோம், இந்தியா கூட உள்ள நட்பை வலுப்படுத்துறதுக்காக நாங்கள் ரொம்ப தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். ஜெய்சங்கரோட சந்திப்புக்கு அப்புறம் ஆப்கான் அமைச்சர் முத்தாகி வந்து ஆப்கான் தூதரகத்தில் வச்சு செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. அந்த செய்தியாளர்களில் வந்து பெண் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த சம்பவம் இந்திய அளவில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விஷயம் தொடர்பான பிரியங்கா காந்தியோட கண்டன பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் இந்த நாட்டின் பெருமை இல்லையா, பெண்கள் இந்த நாட்டின் முதுகெலும்பு இல்லையா, இந்த விஷயத்தில் பிரதமரோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கோபமாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது தொடர்பான ராகுல் காந்தியோட பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நாட்டில் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு பெண்களுக்கு உரிமை இருக்குது, இந்த விஷயத்தை அனுமதிச்சது மூலமாக பிரதமர் வந்து தன்னை வலிமையற்றவராக நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சர்ச்சை குறித்து விளக்கமளித்த இந்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பத்திரிகையாளர்களுக்கான அழைப்பு ஆப்கானிஸ்தான் தூதரகத்திலேருந்து போயிருக்கு, ஆப்கானிஸ்தான் தூதரகம் வந்து இந்தியாவோட வரம்புக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லி விளக்கமளிச்சிருக்காங்க.